எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக எனும் கருப்பொருளில் சிறப்பிக்கப்படும் உலக மறைப்பணி ஞாயிறு நமது ஞானஸ்தான அழைப்பை நாம் ஒன்றாக சிந்தித்து உலகின் எல்லை வரை இயேசு கிறிஸ்துவை தாங்கிச் செல்லும் இனிமையான பணியில் நம்மை நாமே அர்ப்பணிக்க அழைப்பு விடுக்கின்றதென திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியொன்றில் தெரிவித்துள்ளார். பத்தொன்பதாம் திகதி நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பிக்கப்படும் உலக மறைப்பணி ஞாயிறுக்கான காணொளி செய்தியிலே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் உலக மறைப்பணி ஞாயிறு முழு திரு அவையையும் ஒன்றிணைத்து மறைப்பணியாளர்களுக்காகவும் அவர்களின் உழைப்பின் பலனிற்காகவும் செபிக்க அழைப்பு விடுக்கின்றதெனவும் தெரிவித்துள்ளார். மறைப்பணி ஞாயிறு தினத்தில் உலகின் அனைத்து கத்தோலிக்க திரு அவையும் ஒன்றிணைந்து செபங்கள் ஆதரவுகளினால் நற்செய்தியை பரப்பவும், மேய்ப்பு மற்றும் மத போதனை திட்டங்களை வழங்கவும், புதிய ஆலயங்களை கட்டவும், மறைப்பணி பகுதிகளில் உள்ளவர்களின் நல்வாழ்வு மற்றும் கல்வி தேவைகளை பூர்த்தி செய்ய உதவவும் முன்வர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டுள்ளார். அத்துடன் பெருவில் ஒரு மறைப்பணி அருள்பணியாளராகவும் ஆயராகவும் தான் பணியாற்றிய போது உலக மறைப்பணி ஞாயிறு தினத்தில் மக்களிடையே வெளிப்படும் நம்பிக்கை, செபம் மற்றும் தாராள மனப்பான்மை எவ்வாறு முழு சமூகங்களையும் மாற்றும் என்பதை நான் நேரடியாகவும் கண்டதாக எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள் பூமியின் எல்லை வரை நாம் எதிர்நோக்கும் கிறிஸ்து இயேசுவை கொண்டு செல்லும் இனிமையான மற்றும் மகிழ்ச்சியான பணியில் நம்மை நாமே புதிதாக அர்ப்பணிப்போம் என அழைப்பு விடுத்து உலகம் முழுவதிலும் மறைப்பணியாளர்களுக்கு மக்கள் புரியும் அனைத்து உதவிகளுக்காகவும் தனது நன்றியையும் தெரிவித்துள்ளார்.